அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சய்யிதில் முர்சலீன் வஅலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். மதிப்புக்குரிய அன்பின் மாணவர்களே, Islam, இஸ்லாமிய நாகரீகம் மற்றும் ஓலவல் Islam பாடம் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பொதுவாகவும், குறிப்பாக இஸ்லாமிய நாகரீகம் Islam பாடம் எடுக்கக்கூடிய உயர்தர மாணவர்களுக்குமான பொதுவான ஒரு டியூட்டை நாங்கள் இப்போது கலந்துரையாடுவோம். இந்த டியூட்டினூடாக எங்களுக்கு பொதுவான Islam த்தின் Mcq பல்தேர்வு வினாக்களுக்கான விடைகளை எங்களுக்கு அலசி ஆராயலாம். இதனூடாக எங்களுக்கு Islam பாடத்தினுடைய ஒரு பாரிய ஒரு அறிவு தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட இருநூறு Mcq அளவிலே காணப்படக்கூடிய இந்த டியூட்டிலே நாங்கள் இன்று முடியுமான அளவு விடயங்களை நாங்கள் கலந்துரை கலந்துரையாடுவோம். இன்ஷா அல்லாஹ் Smart education Tamil என்ற யூ நாங்கள் மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக, குறிப்பாக அவர்களுடைய கற்றல் இடர்பாடுகள், அவர்களுக்கு மோட்டிவேஷன் வழங்குவது, அதே நேரம் கற்றலின் போது அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், ஞாபக மறதியை குறைப்பதற்கான வழிகள், சுய கற்றலுக்கான வழிகாட்டல்கள், இது போன்ற வழிகாட்டல் நிகழ்வுகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடத்துவோம். இன்று நாங்கள் Islam, இஸ்லாமிய நாகரீகம் உயர்தரத்தில் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலகுபடுத்துவதற்கான ஒரு பொதுவான ஒரு டியூட்டை நாங்கள் இன்று பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்வுகளிலே நாங்கள் மேலதிகமாக இஸ்லாமிய நாகரிகம் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கான விசேடமான கருத்தரங்குகள், அவர்களுக்கு மாதிரி வினாப்பத்திரங்கள், பாஸ் பேப்பர் வினாக்களுக்கு எவ்வாறு விடை அளித்தல், இது தொடர்பான விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்தடுத்த லைவ் வீடியோகளிலே சந்திப்போம். எனவே இப்போது நாங்கள் முதலாவது வினாலிருந்து ஆறு, அதாவது முதலாவது வஹி எழுதும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு தெரியும், சாதாரணமாக சாதாரண தர பிள்ளைகளுக்கே தெரியும், குத்தாபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்களை நாங்கள் குத்தாபுல் வஹி என்கின்றோம். இங்கே பொதுவான ஒவ்வொரு வகையான கேள்விகளும் அதற்கான விடைகளை நாங்கள் பார்த்து கொண்டு செல்வோம். இரண்டாவது வினா ஹதீசுல் குதுசி. ஹதீஸை எங்களுக்கு பல்வேறு வகையாக பாகுபடுத்தி பார்க்கலாம். ஹதீஸை நாங்கள் முத்தவாத்திர் ஆகாதென்று பாகுபடுத்துகிறோம். அதே போல் மக்பூல் மர்தூத், அதே அதே போன்று நாங்கள் ஹதீஸுடைய பிரிவுகளாக நாங்கள் சஹி, ஹசன், லைஃப் அந்த மெத்தட்டிலே பார்ப்போம். இல்லாட்டி ம நாங்கள் ஆரம்பத்திலே பார்த்தது போன்று அசீஸ், கரீப், மஷ்ஹூர் இந்த மெத்தட்டில் பல்வேறு அடிப்படையிலே நாங்கள் ஹதீஸை அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை, அதனுடைய தராதரங்கள் அடிப்படையிலே பல்வேறு அடிப்படையிலே பார்க்கலாம். இலகுவாக சாதாரண தரத்திலே வரக்கூடிய ஒரு வினா ஹதீஸ் நபவி, ஹதீஸ் குதுசி. ஹதீஸ் என்றால் என்ன? நபியுடைய சொல், செயல், அங்கீகாரம், அகப்புற இலட்சணங்கள், பண்பு நலன்கள். இதனைத்தான் முஹதீசீன்களும் ஹதீஸ் என்றால் நபியுடைய சொல், செயல், அங்கீகாரம், அகப்புற இலட்சணங்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸை நபி அவர்களுடைய வார்த்தையால், நபி அவர்களுடைய கருத்தால் கூறக்கூடியது ஹதீஸ், ஹதீஸ் நபவி. ஹதீஸுல் குதுசி என்றால் அல்லாஹ் கூறுகிறான் என்று வர எங்களுக்கு தெரியும். ஷாஃபி இமாம் ஷாஃபி ரஹ்மத் எங்களுக்கு தெரியும் ஷாஃபி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா எங்களுடைய மதுஹபுகள் பல காணப்படப்பட்டன. அந்த மதுஹபிலே பிரபலமான மதுஹபுகள் ஒன்று தான் இமாம் ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி இது போன்ற மதுஹபுகள் பிரபலமானது. அதிலே ஆசிய நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகம் பின்பற்றக்கூடிய மதுஹப் ஷாஃபி மதுஹப். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா கிதாபுல்லும் கிதாபுர் ரிசாலா போன்ற புத்தகங்களை எழுதியுள்ளார்கள். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய ஜதீத் சட்டம் என்று குறிப்பிடுவது எகிப்திலே அவர் கூறிய சட்டத்திட்டங்கள், அவர் அவர் த இஜ்திஹாத் செய்து கூறிய சட்ட விளக்கங்கள் ஜதீத் எகிப்து. அங்கே தான் கிதாபுல் உம்மும் எழுது அந்த கிதாபுல் உம்மையும் அவர் எழுதினார். எனவே அந்த இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாவுடைய ஜதீத் சட்டம் எங்களுக்கு தெரியும் எகிப்து. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஐந்தாவது வினா அத்தஹ்லீல். இந்த இது இன்று Islam பாடத்திலே ஆரம்பத்திலே காணப்பட்ட தலாக்குடைய பாடம் இரண்டாக வகுக்கலாம். Islam பாடத்துக்கு உரித்தான ஒரு வினா.
எங்களுக்கு தெரியும் தலாக் பாயினை மூன்று தலாக் சொல்லப்பட்ட பெண்ணுக்கு த நாங்கள் முதல் கணவனை திரும்ப மீட்டிக்கொள்ள வேண்டுமென்றால் திருமணம் முடித்து மீண்டும் தலாக் சொல்லப்பட வேண்டும் என்ற அந்த சட்டத்துக்கு உட்படக்கூடிய மூன்று தலாக் சொல்லப்பட்ட பெண்ணைத்தான் அத்தஹ்லீல் என்று, அந்த விடயத்துக்கு தான் தஹ்லீல் என்று கூறப்படுகின்றது. அடுத்தது ஹஜ்ஜில் மீகாத். எங்களுக்கு தெரியும் மீகாத் என்றால் ஹஜ்ஜோ உம்ராவோ செய்ய செல்லக்கூடியவர்கள் நீயத்து வை வைக்கக்கூடிய இஹ்ராம் அணிந்து நீயத்து வைத்து செல்லக்கூடிய இடத்தை தான் நாங்கள் ஹஜ்ஜில் மீகாத் என்று குறிப்பிடுகிறோம். அப்போ இந்த இடத்துல பார்க்கலும் யலம்லம் மதீனாலேருந்து மக்காவுக்கு போகிறோண்டா துல் ஹுலைஃபா. அப்போ அந்த நாங்கள் அந்த ஹஜ்ஜில் நியத்து வைக்கக்கூடிய இஹ்ராம் அணியக்கூடிய இடத்துக்கு தான் நாங்கள் செல்ல ஹஜ்ஜில் மீகாத். அப்போ இந்த இடத்துல விட இஹ்ராமுக்குரிய எல்லை, இஹ்ராமுக்குரிய எல்லை தான் நாங்கள் மீகாத் என்று குறிப்பிடுகின்றோம். ஹஜ்ஜில் மீகாத். முதலுக்கும் உழைப்புக்கும் இடையிலான பங்குடைமை, இது சாதாரணமாக ஓலவல்ல வரக்கூடிய வினாவும் தான். முதலுக்கும் உழைப்புக்கும் இடையிலான. அப்போ இது இன்றைக்கு ஒருத்தர் பணத்தை பணத்தை இட்டு அடுத்தவர் அந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய இந்த மெத்தட் தான் முதாரபா. முதாரபான்னு சொல்லு, அல் கிராலன்னு சொல்லு, முதாரபா. அதாவது ஒருவர் ஒருவர் இன்வெஸ்ட் பண்ணிப்பார், இன்னொருத்தவர் உழைக்கு, அது பிறகு கிடைக்காம போகிறது. ரைட். அப்போ நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் மேலோட்டமாக பார்ப்போம். அடுத்தது மஹஜூப். மஹஜூப் என்றா வாரிசுரிமையில இல்முல் மீராஸ் என்ற ஒரு ஒருவருட சொத்து பிரிக்கப்படுக முறைகளை தான் சொல்லுக சொல்லுக சல்லல்லாஹு அலைஹி ரசூல் சல்லா குர்ஆன்லையும் சொல்லப்படுக, ரசூல்லாவும் இந்த விடயத்தை சொல்லப்படுக. இது எதிர்காலத்தில் மறைக்கப்படக்கூடிய அறிவு என்றெல்லாம் சொல்லிக்க குர்ஆனில் பெரும் பாவங்கள், அதாவது இந்த நிரந்தர நரகம் என்று சொல்லப்படுகிறதுல ஒன்று தான் இந்த வாரிசுரிமை விடயத்தில் பிழையான முறையில் நடந்து கொள்பவர்கள். எனவே வாரிசுரிமை பாடத்தை கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ மஹஜூப் என்றால் தடை செய்யப்பட்டவர், மஹஜூப் என்றால் தடை செய்ய. அடுத்தது எங்களுக்கு தெரியும் முஷ்ரிக் அண்டா இணை வைப்பவர், காஃபிர் அண்டா நிராகரிப்பவர், மோமின் மோமின் அண்டா ஈமான் கொண்ட நயவஞ்சகர், அடுத்தது முர்த்ததண்டா மதம் மாறியவர், அடுத்தது முல்ஹிதண்டா நாஸ்திகவாதி. இது போல சொல்லுகள், அரபு சொற்கள், அரபு பதங்களை Islam இஸ்லாமிய நாரியம் எடுக்கக்கூடிய பிள்ளைகள் கட்டாயம் அரபு பதங்களை தெரிஞ்சிருக்கணும். அப்போ அது அந்த கருத்துக்களை பாடமாக்கி வச்சிருந்தா உங்களுக்கு இலகுபடுத்தப்படும், இந்த பாடத்தில் உங்களுக்கு லேசாகும். ரைட். அப்போ ஃபுகஹாண்டா சட்டத்துறை அறிஞர்கள், முஹதீஸ்ண்டா ஹதீஸ் துறை அறிஞர்கள். அடுத்தது எங்களுக்கு தெரியும் ஆரம்பத்தில் உருவான ஹதீஸ் துறை கிரந்தம் தான் முவத்தா. அப்போ முவத்தாட ஆசிரியர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்கள் தான் நாங்கள் மீட்டி கொண்டு போகிறேன். முவத்தாவின் ஆசிரியர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா.
அடுத்தது எங்களுக்கு தெரியும் ஒர்ஃப். நாங்கள் சட்ட மூலாதாரம் மஸ் மசாதிரு ஷரியாண்டு அல் குர்ஆன் சுன்னா பார்க்குக. அதில் நாங்கள் ஒர்ஃபண்டு பார்க்க, இஸ்திஸ்ஹான், இஸ்திஸ்ஹாப், ஷிகா, கவுலு சஹாப், இந்த நாங்கள் மஸ்லஹா முர்சலா, இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்க. இந்த உயர்தரத்தில் இஸ்லாமிய நாரிய பாடத்தில் ஒவ்வொன்றை பற்றியுமான விளக்கம் காணப்படுக. அப்போ உர்ஃபண்டா சொல்லுன்னா வழக்காறு, பொது வழக்கம் உர்ஃப். அப்போ வழக்கத்தில் இருக்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு பிரதேசத்தில் பெண்கள் ஜக்காத் கொடுக்க செல்ல பெண்கள் நகைக்கு பத்தரை பவுன் இருந்தால் பத்தரை பவுனுக்கு மேற்பட்ட நகைக்கு செல்ல சேவிஸ்லைக்கு செல்ல அப்போ அவர் ஜக்காத் கொடுக்க நிசாப் அளவை அடைஞ்சிடுக. அப்படியான நிலைமையில அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜக்காத் பெண்கள் கிரந்தங்களை வெளியிட்டதோடு அது மட்டும் இல்லாமல் ஹதீஸ் பாதுகாப்புக்காக இல்முல் ஜரஹ் வத்தாதீல், உசூல் ஹதீஸ், அஸ்மா ரிஜால், இது போல கலைகள் எல்லாம் உருவாக்கப்பட்ட காலம் ஹதீஸ் கலை வரலாற்றில். அப்போ தாபீன் தபவு தாபீன்கள் காலம் அது. தாபீன்கள் காலத்தில் இந்த ஹதீஸ் ஒன்றுபடுத்து ஹதீஸில் முறைப்படி தொகுத்தெழுதுவது ஆரம்பிக்கப்பட்ட அதுக்கு தான் சொல்லுங்க தக்வீனுல் ஹில்ம். அப்போ நீங்கள் ஹதீஸ் கலை வரலாற்றை தக்வீனுல் ஹில்மண்டா ஹதீஸ் கலை முறைப்படி தொகுத்தெழுதல். தேவையானவங்களுக்கு இந்த இந்த டியூட்டை உங்களுக்கு போட்டுடையிலும் இந்த தேவையானவங்க என்கிட்ட கேட்டால் திரும்ப நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இதை போடையிலும் இந்த டியூட்டெல்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ தேவையான நம்பரை போட்டு குறிச்சிக்கோங்க நான் சொல்லுவதை. அடுத்தது நீங்கள் இதில் இப்போ உங்களுக்கு சொல்லி கொண்டு போக செல்ல உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தேவையான விஷயங்கள் இருக்கிறேன்டா எனக்கு கொமெண்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் இந்த உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு சொல்லேலும். ரைட். அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு போன விஷயத்தில் அடுத்தது நாங்கள் பார்க்கணும் என்ன தெரியுண்டா, ஹதீஸ் கலை வரலாற்றில் தக்வீனுல் இல்மன்றத்தை நாங்கள் பார்த்த ஹதீஸ் கலை அபூ ஹனீஃபாவுக்கு வழங்கப்பட்ட பெயர். இது ஓலவெல்ல வரக்கூடிய பிள்ளைகளுக்கு சாதாரணமாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இமாமுல் ஆலம், இமாமுல் ஆலம் என்று பெண்கள் அதிகமாக அறிவிச்சு ஆயிஷா நாயகி. அப்போ ஹதி அதிகமான பெண்கள் அதிகமாக அறிவிச்சு ஆயிஷா நாயகி. அப்போ ஹதி அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபி யாருண்டா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்தது இமாமுல் மதீனா. இமாமுல் மதீனா என்றா உங்களுக்கு தெரியும் மாலிக் இமாம், இமாம் மாலிக். அடுத்தது அஹ்லுர் ரஇ, அஹ்லுர் ரஇ எனப்பட்டோரண்டா ஹனஃபி, அஹ்லுர் ரஇ என்றா ஹனஃபி மதுஹப் பிரிவினருக்கு தான் சொல்லுங்க அஹ்லுர் ரஇ என்று. ரைட். அப்போ இந்த சில விஷயங்களை நான் அவசரமாக சொல்லி கொண்டு போகிறேன். அடுத்த தேவையான முக்கியமான விஷயங்கள் வரும்போது கொஞ்சம் விளக்கமாகவும் சொல்லேன். ஜிஹாதுன் நஃப்ஸ் அல்லது எங்களுக்கு சொல்லலும் முஜாஹதத்துன் நஃப்ஸ், அது இது அந்த அக்பர் ஜிஹாத், இந்த ஆக பெரிய ஜிஹாத், உள்ளத்தோடு போராடிய ஜிஹாதுக்கு தான் செல்லுக. அப்போ ஜிஹாதுட வகைகள் ஜிஹாது, ஜிஹாத் பில் மால், ஜிஹாத் பின் நஃப்ஸ், ஜிஹாத் பில் பி சியாசா, ஜிஹாத் பி தாலும். அப்படின்னா கற்பித்தல் மூலம் ஜிஹாத் செய்வது, பணத்தினால் ஜிஹாத் செய்வது, அது சொல்லுக ஜிஹாதுன் நஃப்ஸ். அப்போ அதை நாங்கள் பார்த்தோம். அடுத்தது இருபத்தி ஓராவது ஜிம்மிக்கல் என்றால் இஸ்லாமிய அரசுக்கு கட்டுப்பட்டு வாழும் முஸ்லீம் அல்லாதவர். ஜிம்மிக்கல்ட விஷயம் நாங்கள் எல்லா இதுலேயும் பார்க்குக. உதாரணமாக இந்த சஹாபாக்கள் நாங்கள் இந்த ஆட்சின்னா நபீட காலம், அப்புறம் குலஃபா ராஷிதூன் காலம் முப்பது வருடம், அபக்கர் அலி, உமர் அலி, உஸ்மான் அலி, அலி அலி, அதுக்கப்புறம் உமைய ஆட்சி, அப்புறம் அப்பாசியர் ஆட்சி, உஸ்மானிய ஆட்சி, இந்த எல்லா காலத்திலையும் இஸ்லாமிய அரசுக்கு கட்டுப்பட்டு வாழும் முஸ்லீம் அல்லாதவர்களை நாங்கள் ஜிம்மிக்கல். இவங்களோட விஷயத்தில் நான் கவனமாக நடக்கணும், இவங்களோட பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தணும், தேவையற்ற வரிகளை நிப்பாட்ட. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா மிக நேர்மையான முறையில் திம்மிக்கல் விஷயத்தில் நடந்த. அப்போ இந்த இடத்துல திம்மிக்கல் எனப்படுவோர் இஸ்லாமிய அரசுக்கு கட்டுப்பட்டு வாழும் முஸ்லீம் அல்லாதவர். திம்மிக்கல் என்றால் அது வாரிசுரிமை சட்டத்தில் வரக்கூடியது, இல்முல் மீராஸ் என்ற பாடத்தில் வர்றது. நசபண்டா இது இந்த இதுலேயும் வார தான், திருமணத்தில் சட்டத்திட்டத்திலையும் வார. அப்போ திருமணம் என்ற பாடத்துக்குள்ளால வர சில மஹ்ரமீல நசப் என்றது இரத்த உறவு முறை, இரத்த உறவு முறை. அடுத்த அப்போ ரதா நசப் அப்படியெல்லாம் காணப்படுது தானே. அப்போ இது இல்லை, நசபண்டா இரத்த உறவு முறை. அடுத்தது திருமணம் என்று வர செல்ல திருமணத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தான் இந்த நாங்கள் சொல்லுக இந்த மணவாளன் மணவாளி வலி, இந்த நாங்கள் சொல்லக்கூடிய திருமணத்தில் அடிப்படை விஷயங்களில் செல்லுபடியாகாது முறிவடைதல், விவாகம் செல்லுபடியாகாது முறிவுறுதல். இது சில டைமில் ஒரு இப்போ கல்யாணம் கல்யாணம் கட்டினவங்களில் சரி மணவாளியோ அல்லது தம்பதியில் யார் சரி ஒருத்தர் இஸ்லாத்துட்டு போகிற, அப்போ அந்த இடத்துல திருமணம் ஒட்டோவா முறிவடைகிற. அல்லது எங்களுக்கு சொல்லலாம் உறவினர்கள் என்று தெரியுமா, பால்குடி உறவால சகோதரர் திருமணம் முடிச்சிக்க, அப்போ இது தெரியுமாகிற அப்போது அந்த அந்த நிக்கா முறிவுடுக, ஒட்டோமேட்டிக்காக முறிவுடுக அல்லது இந்த முறிவடைகிறது, அதுக்கு தான் ஃபசர் என்று சொல்லுக. ரைட், அடுத்தது நாங்கள் அடுத்த பேஜ் போவோம். ரைட், இஹியா உலூமுத்தீன் எங்களுக்கு தெரியும். அடுத்த நாங்கள் இருபத்தி நாலாவது இருபத்தி நாலாவதுல நாங்கள் பார்க்க இஹியா உலூமுத்தீன் ஆசிரியர். இஹியா உலூமுத்தீன் என்றது இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா உண்மையிலும் மிக அறிஞர் உண்டு. அப்போ நீங்கள் இசைக்கலை படித்த செல்லை சம்பந்தம் அவர் எழுதின புத்தகங்களெல்லாம் நாங்கள் பார்க்க இஹியா இஹியா உலூமுத்தீன் என்ற ஒரு சீரீஸ் உண்டு. அதில் கோபம் கொள்ளாதே, மறுமை சிந்தனை, அடுத்தது அப்படி இஹியா இஹியா உலூமுத்தீனில் மிக உள்ளத்தில் அதிகம் தாக்கம் செலுத்தக்கூடிய நிறைய புத்தகங்கள் காணப்படுது. அப்போ இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா அவரோட புத்தகங்கள் எல்லாம் வாசித்தவங்க அதில் பெரிய ஒரு மாற்றத்தை அடைஞ்சு கொள்ளுங்க. அப்போ நீங்கள் இஹ்யா உலூமுத்தீனின் ஆசிரியர் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா. ரைட். அடுத்தது நாங்கள் பார்க்க நபி அவர்களது அங்கீகாரங்கள். நபியிட சொல்லுக்கு கல்லுக்கு ஃபிஅல் என்று இது ஹதீஸில் வர விஷயமா. நபியிட அங்கீகாரம் என்று அத்தக்ரீரி, நபியிட அங்கீகாரம் அத்தக்ரீரி. ரைட். அப்போ இந்த எங்களுக்கு தெரியும், சில ச ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் உடும்பெறச்சி சாப்பிடுறதுக்கு நபிகிட்ட கேட்டபோது நபி எனக்கு இது உண்மையிலே பழக்கம் இல்லை, இதில் எனக்கு இது அறி அந்த சாப்பிடுறதுல பழக்கப்பட்டில்லைன்ட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்றதுக்கு அமைதியாக அங்கீகரிச்சிக்கிற சொல்ல. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதையும் உதாரணத்துக்கு பார்க்குக. அப்போ நபி அவர்கள் அங்கீகரித்தது தக் அத்தக்ரீரி. எங்களுக்கு தெரியும் ஷியாக்களை நாங்கள் Islam பாடம் இஸ்லாமிய நாரியம் ரெண்டு பாடத்திலே நாங்கள் படிக்க ஷியாக்கள் என்றது நான் நினைக்க இந்த முறை ஈரான், அடுத்தது அமெரிக்கா இஸ்ரேலுக்கான யுத்தங்கள் நடைபெற்ற இந்த நிலவரங்கள் எல்லாம் வச்சு பார்க்க செல்ல இந்த முறை இஸ்லாமிய நாரியம் Islam பாடங்களில் ஷியா ஏன்னா ஒரு பேசு பொருளாக சமகாலத்தில் பேசு பொருளாக மாறின இந்த முறை ஷியாக்கள் உமையாக்கள் யார், உமையாக்கள் உண்மையிலே அலிரலியிட இந்த ரசுல்லோட குடும்பத்தார்களுக்கு அநியாயம் செஞ்சா அப்போ எப்படி இந்த ஷியா பிரிவினர் உரு உரு இந்த உருவான உண்மையிலே அவங்க அல்லாஹ் ரசூலே அவங்களோட நிலைப்பாடு என்ன, இது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் வர தொடங்கின. அப்போ ஷியாக்கள் சம்மந்தமாக நிறைய பேர் ஆர்டிக்கல்கள் எழுத தொடங்கின. அப்போ ஷியாக்கள் எந்த இஸ்னா ஷரியானா பன்னிரெண்டு இமாம்ங்க பின்பற்றக்கூடியவங்க, அதில் அவங்களோட கொள்கைகள் என்ன, அப்போ அவங்க இன்றைக்கு ஈரான் ஈரான் லீக்கவங்க ஈரான் ஈரான் லீக்கவங்க எந்த வகை ஷியாக்கள், இது சம்மந்தமான நிறைய பேசுபொருள் வந்து. அப்போ நாங்கள் சிலபஸில் ஷியாக்கள்ண்டா என்னான்னு படிச்சு படிச்சிய அதில் ஷியாக்களோட பிரிவுகளை பார்க்கு. அப்போ எங்களுக்கு தெரியும் சிஃபின் யுத்தம், ஜமல் யுத்தம். அதில் குறிப்பாக சிஃபின் யுத்தம் நடைபெறுவதுக்கு உஸ்மான் அலி கொலை செய்யப்படுகிறதுக்கு பிறகு அந்த உஸ்மான் அலியிட கொலைக்கு கொலையிட அந்த விஷயத்துக்கு கொலைக்கு காரணமாக இருந்தது, கொலையிட சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை ஒரு கிளர்ச்சியாக மாற்றினது, பிறகு பின்னணி இது எல்லாத்துலேயும் இந்த அப்துல்லா இப்னு சபா அந்த நயவஞ்சகன். அப்போ அவன் உருவாக்கின பிரிவு தான் ஒரு, அதுவும் அந்த ஷியாக்கள காலத்தில் உருவான ஒரு பிரிவு என்றதால தான் நாங்கள் சப ஈயா ஷியாக்களை சப ஈயா பிரிவினர் என்று குறிப்பிடுகிறோம். அப்போ நீங்கள் எழுதிக்கோங்க, அப்துல்லா இப்னு சபாவை தலைவராக கொண்டோர், அப் அப்துல்லா இப்னு சபாவை தலைவராக கொண்டு உருவான பிரிவினர், அதுதான் அசப ஈயா பிரிவினர். ரைட். அடுத்தது அப்போ இந்த இது சப்ஜெக்டெல்லாம் நீங்கள் இஸ்லாமிய நாகரிகத்தில் டீப்பாக படிக்க, Islam பாடத்திலேயும் ஓரளவு அதை விளங்கி கொண்டு போகிறேன். அடுத்தது பாருங்க தக்கியா. அப்போ தக்கியா என்று வர செல்லே இந்த ஷியா புறமுண்டு பேசிய ஒரு கொள்கை ஒன்று காணப்படுது.
ஷியாக்கள் இமாமிய இதில் அவங்களிடத்துல பிரிவுகள் தக்கியாய்க்க, முத்துவா திருமணம் முறிக்க, ரஜியாய்க்க. அப்போ ரஜியாண்டா அப்போ அவங்க மீண்டும் ஒரு இமாம் திரும்பி வாரண்டு, இமாமுல் மஹதி திரும்பி வாரண்டு சொல்லுது. அப்போ இந்த இடத்துல தக்கியாண்டா ஷியாக்களில் உண்மையை மறைத்து பேசும் கொள்கை, உண்மையை மறைத்து பேசும் கொள்கை. அப்போ தக்கியா. அப்போ இதுக்கண்டும் அவங்க ஆதாரம் செட் பண்ணி வச்சு கொண்டீங்க. அதாவது அம்மார் அலி, சுமையா நாயகி, அடுத்தது எங்களுக்கு தெரியும் இந்த யாசிர் அலி, யாசிர் அலியும் சுமையா நாயகும் குறைஷி காஃபீர்களால் க சித்திரவதை குற்று கொள் குமார் அலியையும் தண்ணியில் போட்டு மூழ்கடித்து லா துஸாமனாத் போல தெய்வங்களோட பேரை சொல்ல சொல்லுங்க. அப்போ இவர் இவர்ட சுய நினைவு இல்லாமல் சொல்லப்படுக, இவர் விடுதலையாகுக. பின்னர் இவர் அந்த என்ன என்ன வாயால் இப்படி குஃப்ரான வார்த்தை சொல்லப்பட்டலையான்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு சொல்லி அல்லாஹ் அல்லாஹ் தாலா ரசுல்லாக்கு குர்ஆனாயத்தை இறக்குக, நீ அவர் உள்ளத்தில் ஈமான் இருக்கும்போது தான் இது சொல்லப்பட்ட ரெண்டவே அவருக்கு அந்த பாவம் வாரலன்று கருத்து சொல்லுறதுக்கு குர்ஆனாயத்தை இறங்கி ரசுல்லா வந்து அதை அம்மார் அலிக்கு சொல்லுங்க. அப்போ அந்த அந்த
கரண்ட் போய்த்தனா.